அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இன்னைக்கு அரசியல் கட்சிகள் கூட்டணியோடு இருக்கு இல்லையா? நாளைக்கு இந்த கூட்டணிகள்லாம் எப்படி மாறப்போகுது? எப்போ எல்லாருமே வந்து கூட்டணி தர்மத்தோடு இருக்கிறாங்களா அப்படின்னா, இன்னைக்கு சூழ்நிலையில் அரசியலில் வந்து எந்த ஒரு கூட்டணி கட்சி தலைவரும் அவங்களுடைய தர்மத்தோடு இல்லை அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. இப்போ வெளிப்படையாகவே அதை நம்ம பார்க்க முடியுது. திமுக கூட்டணின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மிக பலமான கூட்டணி. அதில் வந்து இடது கம்யூனிஸ்ட்டு, வலது கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, இன்னும் பல அமைப்புகள் எல்லாமே வந்து கூட்டணியில் இருக்கிறாங்க, வலுவாக இருக்கிறாங்க. அவங்க வந்து மதச்சார்பற்ற கூட்டணி அப்படிங்கிறதுல இருக்கிறாங்க. கலைஞருடைய நூற்றாண்டு விழா அந்த நாணயம் ஒன்று வெளியிட்டாங்க. அந்த நாணய வெளியீட்டு விழாவில் இன்னைக்கு வந்து பிஜேபி சேர்ந்த ராஜ்நாத் சிங்கை வந்து இப்போ அழைக்கிறாங்க. கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை வந்து திமுக வந்து அழைக்கலை. இன்னைக்கு வந்து இப்போ ராகுல் காந்தி அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இன்னைக்கு இருக்கிறாங்க. ராஜ்நாத் சிங் என்ன ஒரு பொறுப்பில் இருக்காங்க, அது நிகரான பொறுப்பு தான் வந்து எதிர்க்கட்சி தலைவருமே. இது அங்கே காங்கிரஸ் மத்தியிலேயே வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு அதிருப்தி இருந்தது. மேம்போக்காக வந்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, காங்கிரஸில் ஒன்றும் அப்படி ஒன்றும் அதிருப்தி இல்லை, நாங்கள்லாம் வந்து ஒரே அளவில் கூட்டணியில் தான் இருக்கிறோம் அப்படிங்காங்க. ஒரே குறியோடு அவங்க கூட்டணியில் இருந்தாலுமே அவங்க மனசுக்குள்ள ஒரு நெருடல்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அது இருந்துக்கிட்டு தான் இருக்குது. திமுக வந்து தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்ததை ஒரு சிலதை மட்டும் செலக்டிவாக நிறைவேற்றிருக்காங்க, மற்றதை எதுவுமே வந்து நிறைவேற்றவே கிடையாது. இப்போ விடுதலை சிறுத்தைகள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, தொடர்ந்து 2019லேருந்தே அவங்க வந்து பாராளுமன்ற தேர்தலில் சந்திச்சிருக்காங்க, உள்ளாட்சி தேர்தலில் சந்திச்சிருக்கிறாங்க, சட்டசபை தேர்தலை, இப்போ நடந்த 2024 பாராளுமன்ற தேர்தலையும் திமுகவோட கூட்டணி போட்டு சந்திச்சிருக்கிறாங்க. இந்த திமுக கூட்டணியில் அவங்களுக்கு லாபம் தான். இன்றைக்கி வந்து ஒரு 2 எம்பி தொகுதி வாங்கினாலுமே 2 எம்பி தொகுதியுமே வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அவங்க கையிலையும் வந்து எம்எல்ஏக்கள் இருக்குது. இருந்தாலும் நாளை இந்த கூட்டணி தொடரும் பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, திமுக மீது அதிருப்தி இல்லாமல் வந்து இருக்காது. அந்த அதிருப்தியினால் வந்து நம்ம வந்து தோல்வியை தழுவிடுவோமோ அப்படிங்கிற எண்ணம் வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கும் வந்து இருக்கும். ஒவ்வொரு கூட்டணிகள் மாறும்போது மக்களுடைய வாக்குகள் வந்து எந்த அளவுக்கு வந்து திசை மாறுதோ அந்த திசையை நோக்கி நம்ம வந்து கூட்டணி அமைச்சா நல்லா இருக்குங்கிறதான் பெரும்பாலும் கட்சிகள் வந்து நினைப்பாங்க. இப்போ திமுக என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, யாரையுமே வந்து வெளியில் போக விட்டுறக்கூடாது, இதே கூட்டணியோட நம்ம 2026 நம்ம சந்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு அதிமுக நான் தான் சொல்லிட்டு இருக்கேன், எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகளையும் காங்கிரஸையும் நம்ம எப்படியாவது திமுக கூட்டணியிலேருந்து உடைச்சு நம்ம வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு கூட்டணியை வந்து உருவாக்கணும். இன்னைக்கு வந்து அதிமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், தேமுதிக அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கூட்டணியை நம்ம உருவாக்கிட்டோம் அப்படின்னா 2026 நம்ம வந்து ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி வந்து நினைக்கிறார். அவர் நினப்பு பொழப்பு கெடுத்துருங்கிறது நல்லா தெரியும். ஏன்னா அதிமுக வந்து ஒன்றிணையாமல் இந்த கட்சிகள்லாம் வந்து காங்கிரஸாக இருக்கட்டும், தேமுதிக இருக்கட்டும், இது விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், இடது கம்யூனிஸ்ட்டு வலது கம்யூனிஸ்ட் இவங்களாம் இருக்காங்கல்ல, இப்போ அதிமுக ஒற்றுமையாக இருந்து நம்ம அந்த இடத்துல போய் சேர்ந்தோம் அப்படின்னா நமக்கு கொடுக்குற சீட்டுகளில் நம்ம வெற்றி பெற முடியும். அதிமுகவே நாலு பிளவாக இருக்கும்போது நம்ம எப்படி கூட்டணியை வந்து பலப்படுத்துறது, நம்ம கூட்டணியில் போய் எப்படி சேர்றது அப்படிங்கிற எண்ணம் எல்லா தலைவர்களுக்கும் இருக்கும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை பிளவுலேயே வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. இப்போ அதிமுக பிளவுலேயே இருந்தால் தான் திமுகவுக்கு வந்து நல்லது. எடப்பாடி பழனிசாமியுடைய சுயநலம் திமுகவுடைய வெற்றிக்கு சாதகமாக வந்து அமையுது. திமுக என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியை பிளவுபட்ட அதிமுகவுக்கு தலைமையாகவே வச்சுக்கிறணும், பிஜேபியோட கூட்டணியும் சேர விடக்கூடாது, அதிமுக ஒன்றிணைவும் கூடாது அப்படிங்கிறதுல திமுக வந்து நல்லா ஸ்கெட்ச் போட்டு வேலை செய்கிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு புரியலை. நான் வந்து மிகப்பெரிய அளவில் மெகா கூட்டணியை உருவாக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி சொன்னாலும் அங்கே கூட்டணிக்கு வந்து சேர்றதுக்கு கட்சிகள் தயாராக இல்லை அப்படிங்கிறதான் தெரியுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாற்றாக நாங்கள் வந்து உள்ளே வர்றோம் அப்படின்னு சொல்லி அவங்க இருக்கிறாங்க. இப்போ இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய அதிமுகவை ஓரங்கட்டி விட்டு இன்னைக்கு வந்து ரெண்டாவது இடத்துல வந்து நம்ம முன்னேறி போகணும்னு சொல்லி பிஜேபி வந்து நினைக்கிறாங்க. அதற்கான வேலைகளையும் வந்து செய்கிறாங்க. இப்போ பிஜேபி வந்து நாளைக்கு 2026 சட்டசபை தேர்தலை சந்திக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க கூட்டணியில் யார் இருப்பாங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறாங்க. தேமுதிக எப்படியும் வந்து இது பிஜேபியோட வருவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. இங்கே வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், இது ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு, GK Vasan, இப்படி எல்லாருமே வந்து ஒருங்கிணைந்து திமுக வேர்சஸ் NDA அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நம்ம வந்து அரசியலை நகர்த்திட்டு போகணும்னு சொல்லிட்டு பிஜேபி வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இரண்டாவது இடத்த கூட விட்டு கொடுத்துட்டு மூன்றாவது நாலாவது இடத்துக்கு போயிடலாம் அப்படிங்கிற நினப்பில் தான் அவர் வந்து இருக்கிறார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய திரை பிரபலத்தை மட்டுமே நம்பி வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று நம்மளும் வந்து முதலமைச்சர் ஆயிடலாம் அப்படிங்கிற கனவோடு வந்து நடிகர் விஜய் அவர்கள் வந்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்காங்க, தமிழக வெற்றி கழகம் சொல்லிட்டு. இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தில் அது பதிவும் பெற்றிருக்காங்க. நாளைக்கு அவங்களுடைய அரசியல் வந்து எதை நோக்கி நகரும் அப்படின்னா, ஏதாவது ஒரு அதாவது திமுகவோடு கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மி. விஜயை கொக்கி போட்டு எப்படியாவது இழுத்துன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. ஆனால் விஜய் வந்து முதல் மாநாட்டில் வந்து என்ன மாதிரியான ஒரு கொள்கை முடிவு எடுக்க போறாங்கன்னு தெரியல. விஜய் தனிச்சு போட்டியிட்டாலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 to 7% வாக்குகள் வந்து வாங்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு அவருக்கு ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்குது. கிராமங்கள் தோறுமே வந்து கட்டமைப்புகளும் வந்து நிறையா இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு கிராமங்கள்லையும் ரசிகர் மன்றம் இருக்கும்போது அது ஒரு கட்டமைப்பாக மாறிடும், கிளைக்கழகம் வர மாறிடும். இன்னைக்கு காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், இது விஜய், இந்த 3 பேருமே வந்து இணைஞ்சு 2026 சட்டசபை தேர்தலில் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. தமிழக வெற்றி கழகத்தோடு வந்து காங்கிரஸ் இணையும் போது என்னாகும் அப்படின்னா, காங்கிரஸ் வந்து தேசிய கட்சியாக இருக்குது. இதை நம்பி இடது கம்யூனிஸ்ட்டு, வலது கம்யூனிஸ்ட்டு, இது திருமாவளவனுடைய விடுதலை சிறுத்தைகள் இவங்கெல்லாம் வந்து உள்ளே வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த ரெண்டாவது இடத்துக்கான போட்டிகள் வந்து அதிகமாக இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் சீமான் அவர் வந்து இப்போ கட்சி ஆரம்பித்த காலத்தில் இருந்து இதுவரையிலுமே வந்து யார்கிட்டையும் கூட்டணின்னு சொல்லி போகாதவர், தனிச்சு நின்று களங்கண்டவர். இன்னைக்கு ஒரு மாநில கட்சியாக அந்தஸ்தில் அவர் வந்து இருக்கிறாரு. தனிச்சு நின்று அவருடைய வாக்கு செல்வாக்கை வந்து உயர்த்திக்கிட்டே வந்து போறாரு. விஜயும் சீமானும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறிதான். ஏன்னா சீமானோட சேர்ந்து நாம் தமிழரோட சேர்ந்து கூட்டணி போடுறவங்க எப்படின்னா நம்பர் 1 பிளேஸில் வந்து யார் இருப்பா அப்படிங்கிறதான் கேள்விக்குறி. சீமான் வந்து அதிமுகவோட கூட்டணி போட்டாலும் யார் முதலமைச்சர் வேட்பாளங்கிறது நம்பர் 1ல தான் போட்டி வரும். சீமான் வந்து விஜயோட கூட்டணி போட்டு களத்தில் தேர்தல் களத்தில் சந்தித்தாலுமே நம்பர் 1 பிளேஸில் விஜயா சீமானா அப்படிங்கிற ஒரு போட்டி வரும். இப்போ தமிழக வெற்றி கழகத்தோடு இப்போ காங்கிரஸ், இடது கம்யூனிஸ்ட்டு, வலது கம்யூனிஸ்ட்டு, இது விடுதலை சிறுத்தைகள் இதெல்லாம் ஒன்று சேரும்போது என்னாகும் அப்படின்னா நம்பர் 1 பிளேஸுக்கு வந்து போட்டி இருக்காது. ஏன்னா விஜய் வந்து நம்பர் 1 பிளேஸில் வந்து வச்சுக்கிருவாங்க, முதலமைச்சர் வேட்பாளராக வச்சுக்கிருவாங்க. இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி எப்படி வந்து பாராளுமன்ற தேர்தலில் தனித்து விடப்பட்டாரோ அதே மாதிரி கூட்டணி இல்லாமல் தனித்து போவதற்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்கிறது. என்டிஏ வந்து மத்தியில் வந்து ஆள்றதுனால என்னாகும் அப்படின்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு கட்சிகளை எல்லாத்தையுமே ஒன்று சேர்ந்து மிகப்பெரிய அளவில் ஒரு சித்தாந்த ரீதியில் வந்து நம்ம திமுகவை எதிர்க்கணும் அப்படிங்கிற இரண்டாவது பிளேஸில் வந்து போட்டி போடுறாங்க. ஆளும் திமுக என்ன பண்ணுது அப்படின்னா இந்த கூட்டணி கட்சிகள் கேட்குறத நம்ம செய்து கொடுத்துட்டு நம்ம இவர்கள் விட்டு நம்ம எப்படி விலகக்கூடாது, இவர்கள் விலகி போகிற அளவுக்கு நம்ம நடந்துக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க முனைப்போடு செயல்படுறாங்க. 2019லேருந்து இருக்கக்கூடிய இந்த கூட்டணி 2026 வரையும் தொடர்ந்தது அப்படின்னா கண்டிப்பாக திமுக ஆட்சியை மறுபடியும் வந்து பிடிக்கும். எடப்பாடி பழனிசாமி தன் நிலையிலிருந்து கீழே இறங்கி அதிமுகவை ஒருங்கிணைந்து 2026 தேர்தலில் சந்திச்சாங்க அப்படின்னா இரட்டை இலை சின்னத்தோடு கூட்டணி பலம் அதிகமாக பெறும்போது கட்சி ஒன்றிணையும் போது அதிமுக ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து 100% இருக்கு. விஜயின் தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி சேர்வதற்கான கட்சிகள் வந்து குறைவாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா திமுக அதிமுக இரண்டுமே வந்து கட்டமைப்பில் வந்து பலம் வாய்ந்த கட்சிகள், இவங்களோட சேர்ந்தா நம்ம வெற்றி பெறலாம் அப்படிங்கிறதுனால சிறு சிறு அமைப்புகள் கட்சிகள் எல்லாருமே போய் அதிமுக திமுக கூட்டணியை வச்சுக்கிருவாங்க. நன்றி, வணக்கம்.